நாம் இப்போது காணும் பதிகம் கடன் தீர்க்கும் பதிகமாகும். இதனை அருளியவர் திருநாவுக்கரசர் ஆவார். இப்பதிகம் திருச்சேறை என்னும் தலத்தில் அருளப்பட்டதாகும். இத்தலத்து இறைவன் பெயர் செந்நெறியப்பர் சாரபரமேசுவரர். இத்தலத்து இறைவி பெயர் ஞானவல்லி ஞானாம்பிகை. இத்தலத்தில் மார்கண்டேய முனிவர் ருண விமோசன லிங்கத்தினை நிறுவி பூசித்து தனது பிறவிகடன் நீங்க பெற்றார். இதனை முதன் முதலில் தொடங்கும் போது திங்கட்கிழமையில் தொடங்க வேண்டும். தினமும் ஒரு முறை இப்பதிகத்தை கடன் தீர்த்த இறைவனை நினைத்து உள்ளன்புடன் பாராயணம் செய்ய இப்பிறவியின் கடன்கள் அனைத்தும் நீங்கி பிறவியில்லா பெருநிலை சித்திக்கும். இதனை தொடர்ந்து பாராயணம் செய்து வர எத்தகைய கடன்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும் என்பது உறுதி. இப்பதிகத்தை பாராயணம் செய்பவர்கள் நிரந்தரமாக அசைவத்தை நிறுத்தியிருக்க வேண்டும். இப்பதிகத்தை பாராயணம் செய்பவர்களின் அனைத்து விதமான இடர்களையும் கடன்களையும் இறைவன் நீக்கியருள்வார் என்பது திண்ணம். மீண்டும் இடர்களும் கடன்களும் ஏற்படாது என்பது உறுதி. இப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்பவர்கள் வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள் மற்றும் கடன்களைப் பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியமே வாழ்வில் வராது. இப்பிறவியின் கடன்கள் மட்டுமல்லாது அனைத்து இடர்களையும் போக்கி துன்பமில்லா இனிய வாழ்வை தரும் கடன் தீர்க்கும் உன்னமான பதிகத்தை கடன் உள்ளவர்கள் மட்டுமல்லாது பிறவி கடன்களை போக்கி பிறவியில்லா பெருவாழ்வினை வாழ நினைப்பவர்களும் நிம்மதியான வாழ்வு பெற ஆதிசித்தன் கருணையின் வடிவம் அருணையின் நாயகன் எல்லாம் வல்ல அண்ணாமலையானின் பொற்பாதம் பணிந்து பதிவிடுகிறேன். பூரியாவரும் புண்ணியம் பொய்கெடும் கூறி தாய் அறிவுகை கூடிடும் சீரியார் பயில் சேரையுட் செந்நெறி நாரி பாகன்றன் நாமன் நவிலவே. என்ன மாதவன் செய்தனை நெஞ்சமே மின்னு வார்சடை வேத விழுப்பொருள் சென்னெ லார்வயர் சேரையுட் செந்நெறி மன்னு சோதினம் பால் வந்து வைகவே. பிறப்பு மூப்பு பெரும்பசி வான்பிணி இறப்பு நீங்கியிங் கின்பம் வந்தெய்திடும் சிறப்பர் சேரையுட் செந்நெறி யான்கழல் மறப்ப தின்றி மனத்தினுள் வைக்கவே. மாடு தேடி மயக்கினில் வீழ்ந்து நீர் ஓடி எய்த்தும் பயனிலை ஊமர்கால் சேடர் வாழ் சேரைச் செந்நெறி மேவிய ஆடலாந்தன் அடியடைந் துய்மினே. எண்ணினாலும் எரியயிற் கூற்றுவன் துண்ணென் தோன்றிற் துறக்கும் வழிகண்டேன் திண்ணன் சேரை திருச்சென் நெறியுரை அண்ணலாருளர் அஞ்சுவ தென்னுக்கே. தப்பிவானன் தரணிகம் பிக்கிலன் ஒப்பில் வேந்தர் ஒருங்குடன் சீரிலன் செப்ப மாஞ்சேரை செந்நெறி மேவிய அப்பனாருளர் அஞ்சுவ தென்னுக்கே. வைத்த மாடும் மடந்தை நல்லார்களும் ஒத்தோ வாதவுற்றார்களு மென் செய்வார் சித்தர் சேரை திருச்சென் நெறியுரை அத்தர் தாமுள ரஞ்சுவ தென்னுக்கே. குளங்கள் என் செய்வ குற்றங்கள் என் செய்வ துலங்கி நீ நின்று சோர்ந்திடல் நெஞ்சமே இலங்கு சேரையிற் செந்நெறி மேவிய அலங்கனாருள ரஞ்சுவ தென்னுக்கே. பழகி நால்வரும் பண்டுள சுற்றமும் விழவிடாவிடில் வேண்டிய எய்தொணா திகழ்கொள் சேரையிற் செந்நெறி மேவிய அழகனாருள ரஞ்சுவ தென்னுக்கே. பொருந்து நீன்மலை ஐப்பிடித்தேந்தி நான் வருந்த ஊன்றி மலரடி வாங்கி நான் திருந்து சேரையிற் செந்நெறி மேவியங்கிருந்த சோதியன் பார்க்கிடரில்லையே.